அமர்க்களமா அமைம்போ. எத்தனை மக்க வந்தாலுமே அமர்க்களமா அமைம்போ. யாமருக்கு பயமேன், யாமருக்கு பயமேன். ஆனந்தப்படுத்தி கொடுக்கறேன், ஆனந்தப்படுத்தி கொடுக்குறேன். நான் மடிப்பிச்சியா இருக்கிறேனப்பா, நான் மடிப்பிச்சியா இருக்கிறேனப்பா, உனக்கு நான் மடிப்பிச்சியா இருக்கிறேனப்பா.
ஆமா சாமி. ஆமா சாமி.
மாசங்கிற நேரத்துல இருந்து அதிகாலை மட்டும் அங்கேயே இருந்து ஆனந்த உத்தரவு கொடுத்துட்டு வரலாம்.
ஆமா சாமி. நாங்க வண்டிக்குள்ள வந்தோடனே நீங்க திருமணம் அப்படி கொடுத்தீங்க சாமி.
எல்லாமே ஆனந்தமா நடந்தது.
ஆமாங்க சாமி.
ஆனந்தமா
எந்த குறையுமே இல்லாம நான் நடத்தி வச்சு கொடுத்தேன்.
ஆமாங்க சாமி.
போய்
அந்த அம்மா மட்டும் ஒருத்தி வந்திருந்தா
சரிங்க சாமி.
அதெல்லாம் சொல்லுங்க.
அது அந்த பூமாதேவி படைச்சனால அந்த தாய் அப்படி.
சரிங்க.
அது குறை யாரையும் சொல்லக்கூடாது.
ஆமா சாமி. சரி சார்.
என் வழிபாட்டுல இருந்துட்டு எந்த தாய்களையும் நிலையா சொல் நடக்கிறது நடந்தே தீரும்.
சரி சார்.
என்னோட அணுகிறது நான் எந்த தாய் வந்தாலும் மக வந்தாலும் எந்த தேவி வந்தாலும் அணுகரம் ஆனந்தமா நடக்கும்.
ஆமா சார். சரி சார்.
சரிங்க சாமி.
சரி சார்.
அத்தனை பேரும் உனக்கு புகழாரம் சுட்டிட்டு போயிட்டாங்கல்லப்பா.
ஆமாங்க சாமி.
என் மகனே, அத்தனை பேரும் உனக்கு புகழ மடிப்பிச்சை இக்கணம் இருக்கிறாங்களாங்கிற ஒரு புகழாரம் இது.
ஆமாங்க சாமி.
அரு கேட்காமல் கிடைக்கிற புகழாரம் இது.
ஆமா சார்.
சரிங்க சாமி.
ஆமா சார்.
சரிதான் மகனே.
ஆமா சார்.
மாலை மசங்கிற நேரத்துல உன்ற உலதாயி நானும் வந்தவே அதிகாலையில அத்தனை பாக்கியத்தை முடிச்சுட்டுதான் இந்த பக்கம் வந்தப்பா.
ஆமா சார். நீங்க அஞ்சு மணிக்கே மயில் கத்துச்சு திருமணம் கொடுத்தீங்க.
ஆமா ஆமா, ஆனந்தமா வந்து
எனக்கு நல்லா தெரிஞ்சு சாமி. ஆமா
சரி.
நிலையா இருந்து அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துட்டு அத்தனையுமே ஆமா
ஆமா சாமி, நிலையா பார்க்கணும் சாமி நான்.
சரிங்க சாமி.
ஆனந்தமா நடந்தது.
சரி சார்.
சரிங்க சாமி.
ஒவ்வொரு காரியமும் இப்ப சொல்றேன் கேட்டு, ஒவ்வொரு காரியம் நீங்க பண்றதா இருந்தால் என்னோட உத்தரம்படி எல்லாம்
சரி சார். சரி சார். சரி சார்.
சரிங்க சாமி.
நடத்துங்க.
கண்டிப்பா
என்னோட முன்னிலையிலிருந்து நான் நடத்தி வச்சு கொடுப்பேன்.
கண்டிப்பா சாமி. அப்படிதான் சாமி நடத்துவோம்.
சரியப்பா, யாமருக்க பயப்பட வேண்டாம்.
ஆமா சாமி. அந்த மகனையும் காப்பாத்திக்க சாமி.
நான் வலம்புறம் போனா நான் இடம்புறம் போறேன், மகன் இடம்புறம் போனா நான் வலம்புறம் போனேன்.
சரி போறோம் சாமி.
மகனே எல்லாம் பாதுகாத்து கொடுக்குறேன்.
நினைக்கிறானா சாமி?
சரிங்க சாமி.
யாமருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம்.
சரிங்க.
ஆனந்த அலங்காரத்தோட கணிக்கு நீரிட்டு செந்தீர் மட்டும் உயிர் கொடுத்து ஆனந்தமா இருக்குது.
நன்றி சாமி.
மடிப்பிச்சு எப்படி இருக்கிறேன்னு பாத்தியா?
நல்லா இருக்காங்க சாமி.
உயிருக்கு போராடிட்டு இருந்தா 16 நாள் நான் நிலை சொல்ல முடியாம குலதாயி கொட்ட உத்தரவு கேட்டேன். ஆனால் குலதாயி உத்தரவு என்னை கேட்ட 16 நாள் நான் வாழ வச்சு கொடுப்பேன், யாமருக்க பயமேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
இங்கதான் சாமி இருந்தாரு.
மடிப்பிச்சு எப்படி இருக்குது?
நல்லா இருக்காங்க சாமி.
ஆனந்தமா இருக்கு, பேரும் புகழுமா இருக்கு, அதிபதியா இருக்கு. தெய்வ குழந்தை என்றால் வாக்குக்கு அதிபதியா இருக்கு, ஆனந்தமா இருக்கு, பேரும் புகழுமா இருக்கு.
சாமி.
ஆனந்தமா பண்ணி கொடுக்கும்.
மாப்பிள்ளைக்கு வேற வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க சாமி, போவாங்களா?
இது
இதுவும் இருக்குது. வேற இந்த பரீட்சை எழுதி கவர்மெண்ட் வேலை முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
முயற்சி பண்ண சொல்லு.
சரிங்க சார்.
கனி வச்சு வழிபட்டு ஓயாம குலதாய் அழைச்சு எண்ணெய் அழைச்சு கனி வச்சு வழிபட சொல்லு.
சரிங்க சார். சரி சரிங்க சார். சரிங்க சார்.
அமையே கொஞ்சம் தாமதமா ஆனா வச்சு வழிபடணும்.
சரிங்க சார்.
சரியா மகளே?
சரிங்க சார்.
இந்த கனி மடிப்பிச்சு நித்தர் போகும்போது மேல தூக்கி செலுத்திடும்.
தொட்டலையில் செலுத்த வேண்டும்.
சரியாம்மா தாயே? இந்த கனி உன்ற திரேகத்துல வச்சுக்கோ.
தொட்டலையில் செலுத்த வேண்டும். சீக்கிரம்
எந்த முகம் போனாலும் அந்த முகம் இந்த கனி உன்ற திரேகத்துல வச்சுக்கோ.
மதினி உடம்பில் வைக்க
இந்த கனி உன்ற மடிப்பிச்சு வழிபட சொல்லு. தீபம் போட்டு தீபாதாரண காட்டி ஆனந்த வழிபாடு.
சேது குட்டி பூஜை செய்ய வேண்டும்.
இந்த கனி இந்த மாலை மாசம் நேரத்துல நாங்க 3 பேர் படியேறுவோம்.
சரிங்க சார்.
3 நிமிஷம் வாஸ்து செய்வோம்.
இன்று 3 பேர் படியேறுவார்கள்.
தீபம் போட்டு தீபாதாரண காட்டி ஆனந்த வழிபாடு செய்ய சொல்லு. இந்த கனி 2 நாள் 2 பொழுது மாலை மாசம் நேரத்துல கனி பழிக்கடா குடிச்சு
ஆவணி மாதம் அவனை அனுப்பிச்சி வைக்கிறாங்க சாமி.
ஆனந்தப்படுத்துற
போட வேண்டும்.
அனுப்பிச்சி சரிங்க சார்.
ஆனந்தமா இருக்கு.
சரிங்க சார்.
கனியோட போக சொல்லு, கனி வாங்கிட்டு போக சொல்லு.
சரி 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 சரி.
நான் பாதுகாப்பு.
இந்த தேகத்தில் எண்ணெய் தான்
திரேகத்துல உருட்டி உருட்டி எடு. இந்த காலகட்டத்தில் இப்படித்தான் இருக்கு.
உங்களுக்கா மதினி உருட்டி எடுக்க வேண்டும்.
இப்படி இருந்துட்டால் உயிர் சேதமாகாது. ஆனந்தமாய் இருக்கிறேன் என்றால் உயிர் சேதமாயிரும்.
சரிங்க சார்.
அனுதினமே உருட்டி உருட்டி எடு, நான் ஆனந்தப்படுத்துகிறேன். நாம இருக்க பயப்பட வேண்டாம்.
120 காணிக்கை போட்டு கோயில
அச்சப்ப செலுத்து.
சரி
இந்த கனி தாயை வச்சு வழிபட சொல்லு.
சரி
மனைவி
நான் பாதுகாத்து கொடுக்குறேன்.
சரி சரி
பூஜை செய்ய வேண்டும்.
யாம இருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம்,
மனைவி
சரி.
ஆனந்தப்படுத்தி கொடுக்குறேன்.
எனக்கு வழிபடுறதுக்கு கனி வேணும்ப்பா வீட்டுக்கு.
யாரத்தை கூப்பிட சுத்தருக்கு.
இன்னொரு கனி கொடுப்பா. இந்த கனி நெய் வச்சு ஏழு முகமா நேரிட்டு ஏழுமா செந்தீர் மட்டும் ஏழுமா உயிர் கொடுத்தா நெத்தில நேரிட்டு நல்ல ஆனந்த வழிபாடு செய்ய நான் பாதுகாத்து கொடுக்குறேன். நாம இருக்க ஆனந்தமா உனக்கு
நான் ஆனந்த வழிபாடு பண்ணிட்டு தான்ப்பா இருக்கிறேன். உங்களுக்கு சந்தோஷம் தானப்பா?
இது என்னங்கன்னா
அதுதானப்ப உனக்கு லட்சுமி பாக்கி வரவழைச்சிட்டே இருக்கிற. ஒவ்வொரு நாளும் நீ என்னை ஓயாமல் என்னை அழைக்கிறதுனால
நன்றிப்பா, நன்றிப்பா. வீட்டு
செய்ய வேண்டும்.
தானப்பா நீ செய்த நன்றி கடனுக்கும் நான் தீர்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
நன்றி நன்றிப்பா, நன்றிப்பா, கோடான கோடி நன்றிப்பா.
சரியா? ஒவ்வொரு பாக்கியத்தும் ஒன்று வடி ஏற வச்சுட்டு இருக்கிறேன். உனக்கு இந்த ஒரு யுகத்துக்குள்ள உனக்கு லட்சுமி வாக்கியமே இந்த சஞ்சலப்புமே நீக்கிறோம்,
நன்றிப்பா, நன்றி. ம்
கஷ்டத்திலே
கண்டிப்பா.
நிறைக்க வச்சிருக்கோம்.
நிற்கிறோம்.
நன்றிப்பா, நன்றிப்பா.
நிறைக்க வச்சு அந்த இல்லாத கஷ்டங்கள் அத்தனையும் தீர்த்து வச்சு கொடுத்து உனக்கு நிலநாட்டி கொடுத்தாதான் எனக்கு ஆனந்தம்.
ம் நன்றிப்பா, நன்றி. நன்றிப்பா, நன்றி. உன்னை என்றும் மறக்காம நான் வழிபாடு செய்வேனப்பா.
ஆமருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட
நன்றிப்பா, நன்றி.
நீங்க
வேண்டாம். பந்தண்ட மகன் கொட்டு பாரு.
சரி சரி
புரியுதா? எந்த காலகட்டத்துல அமைக்கணுமோ அந்த காலகட்டத்துல நான் அமைச்சுக்கிறேன். ஆனா பார்த்துட்டே இரு, தாமதப்படுத்துவேன்.
பார்த்து வச்சுக்கணும். சரி
சரியாதா மகனே? யாமருக்க பயப்பட வேண்டாம். எல்லா வரனுக்கும் எல்லா ஆயத்தையும் நான் பண்ணி வச்சுட்டேன்.
சரி.
சரி
நீ எந்த சஞ்சலத்தையும் படுத்துவேன்.
சரி போதும்.
சரியா? இந்த இடத்துல போறோம், லட்சுமி வாக்கியத்தை ஆனந்தப்படுத்துறோம். தாயோட போறேன். தாயோட போனாதான் உத்தரவு, ஆனந்த உத்தரவு இருக்கு. போற லட்சுமி வாக்கி 12 விரதம் கழிச்சு
எப்போ போகிறது சார்? சரி.
6 மாசம்
ஆ,
அந்த லட்சுமி வாக்கியத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் உத்தரவாதமே கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் சரிங்க சார்.
புரியுதா? அதுக்கப்புறம் தான் லட்சுமி வாக்கியத்தை வாங்கிட்டு தான் உத்தரவு கொடுக்கணும்.
கேட்கணும். செக்
அப்பதான்
ஆ
லட்சுமி வாக்கி நிலையா இருக்கு.
சரி.
சரியா? இல்லைன்னா இதுல புடிச்சு கொடுத்துருவான். முன்னாடியே போனேன்னா சொல்லிட்டீங்கன்னா இந்த லட்சுமி வாக்கியத்தை புடிச்சிருவான். அவனுக்கு நிக்கிற போதும் கொடுக்கணும் அப்படின்னு இதுல புடிச்சு கொடுத்துருவான். புரியுதா மகனே?
அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியுது நல்லா.
அதெல்லாம்
நீ அமைதியா இருன்னு சொல்லிட்ட, அதனால அமைதியா இருக்கேன். ஏதோ ஒரு வகையில வழி பண்ணுவா அப்படிங்கிற.
அழைச்சு அழைச்சு கொடுப்போம். நான் யாம இருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், ஆனந்தப்படுத்தி கொடுப்போம்.
வேற அங்க என்ன யாரு பிரச்சனை? நீ சொன்னதான் போகணும். போ, அதே பழக்கம் இருக்கணும். போனால் ஒரே ஸ்ட்ரோக் வேலை முடியும். ரொம்பவும் ஆசை கிடையாது. நீ கொடுக்குறது தான் அது.
நான் வரமாட்டேனே அந்த இடத்துல, குலதாய் தானே உத்தரவு கேட்கணும். அது சீட்டாட்டம் மாதிரி, சீட்டாட்டம் மாதிரி, அது சூதாட்டம், சூதாட்டம்.
நீ சொல்றது போகணும். அதுதானே காத்துட்டு இருக்குது.
ஏன்னு கேட்டா அந்த இடத்துல போனா எனக்கு என்னோட அருள் குறைஞ்சு போயிருமோ,
சரிங்க சாமி, வேண்டாம்.
பயமா இருக்கு.
அதனாலதான் குலதாய் அழைச்சிட்டு போறேன். நான் அந்த இடத்துல செல்லக்கூடாது இல்லையா?
ஆமாம் சாமி.
நீ உத்தரவு கொடு. உத்தரவு போ, நீ உத்தரவு கொடுத்தாலும் போக போகுது. அதுவும் போ, அதே பழக்கம் கிடையாது. போனால் ஒரே ஸ்ட்ரோக் போகிற இதில் அதை நடத்தணும். நம்ம மதிப்பு அதுவும் இப்போ பார்த்துக்கணும். அதுக்கு தான் உத்தரவு கேட்கணும். அதே பழக்கம் கிடையாது. ஒரு ட்ரிப்பம் போகணும், போனதை காரியம் ஜெயமாகணும்.
அது குலதாய் உத்தரவு கேட்கணும் இல்ல,
அதுக்கு அது நீ தான் கேட்டு சொல்லணும்.
சரி, கேட்டு சொல்லுங்க சார்.
உத்தரவு கேட்கறேன், கேட்டு சொல்றேன், தாய் கூட சொல்லி வைக்கிறேன்.
ஆ கேட்டு சரிங்க சார்.
அதுக்குள்ள குலதாய் உத்தரவு கேட்டேன்.
ஆ சரி.
சரியா? இந்த கணிக்கு நேரிட்டு, இந்த கணிக்கு செந்தேர் மட்டும் கணிக்கு உயிர் கொடுத்து அந்நெத்தில நேரிட்டுன்றது ரேகத்தெல்லாம் வச்சுக்கணும்.
பூச்சி உடம்பில் வைக்க
இந்த கனி உன்ற மடிக்கு வச்சுக்க. இந்த கனி கணிக்கு நேரிட்டு கணிக்கு செந்தேர் மட்டும்
மணிஷ்
மனுஷு பூச்சி
கணிக்கு உயிர் கொடுத்து
எனக்குள்ள தனியாகி நான் கொண்டு போயிடுறேன்.
2 நாள் 2 பொழுது மாலை மாசம் நேரத்துல இந்த கனி பழிக்கடா கொடுத்து மழை போல லட்சுமிக்கு உன்ற மடிப்பிச்சிக அதிபதி ஆவான்.
பழிக்கணும்.
சரிங்க சார்.
மழை போல லட்சுமிக்கு அதிபதி ஆவான்.
சரிங்க சார்.
புரியுதா தாயே?
தீர்க்க ஆயுசு கொடுத்துரு சாமி எல்லாத்துக்கும்.
ஆனந்தப்படுத்தி கொடு, எந்த குறையும் இல்லாம வாழ வச்சு கொடுப்பேன்.
அது போதும்.
சரிங்க சார்.
அந்த மகன் லட்சுமிக்கு அதிபதியா வாழுவா, இந்த மகன் தெய்வத்தினோட லட்சுமிக்கு அதிபதியா வாழுவா.
சரி சரி, போடாது ஒண்ணு.
சரியா? இதுதான் வித்தியாசங்கள்.
சரி, இல்லை சரி இல்லை சார், சுடமணிக்கு சரி
யாமருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். ஆனந்தமா இருக்குது, ஆனந்தமா இருக்குது. எப்படி வழிபாடு சொல்றதுன்னே அறியாது, ஆனந்தமா இருக்குது.
சரி சார்,
சரிங்க.
பிரகாசமயம். ஒவ்வொரு நாளும் குலதாய்கிட்ட உத்தரவு கேட்க போகும்போதெல்லாம் வெகு நாள் எனக்கு உத்தரவு கொடுக்காம இருந்தா குலதாய மேல நிறுத்தி அவளை வழிபட்டு சொன்னது அழகப்பனாலதான மேல்கணம் வந்து நான் வழிபடுறேன்னு உங்களுக்கு என்ன உத்தரவுத்துக்கு போனாலும் கொடுக்கலாம்.
சரி
சரிங்க சார்.
சரி சார்,
ஆனந்த உத்தரவு போறேன்.
சரி.
சரியா மகனே?
கோடாதி கோடி நன்றி முருகா.
யாமருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், ஆனந்தப்படுத்தி கொடுத்து
சரி சார், சாமி திருச்செந்தூர் போயிட்டு வர சொல்லிட்டு சார்.
மகனை அழைக்கிறானப்பா, திருச்செந்தூர் அழைக்கிறானப்பா,
சரிங்க சார். போயிட்டு சரிங்க சார்.
சரி போயிட்டு.
போய் திருச்செந்தூர் போயிட்டு வந்து இக்கணம் இந்த வெளிச்சத்துக்கு நாம வந்திருக்கிறோமே என்றால்
சரி சார், இது எதுக்கு சுவாமி.
கனிக்கு நீரிட்டு, கனிக்கு செந்தீர்மிட்டு, கனிக்கு உயிர் கொடுத்து அந்நெத்தில் நீரிட்டு திரேகத்திலேயே இட்டுக்கொண்டு இந்த கனி.
பூஜை செய்ய வேண்டும். சரி உடம்பில் வைக்க வேண்டும்.
சரிங்க
குணா உடம்பில் வைக்க வேண்டும்.
இந்த கனி தாயை வச்சு வழிபாடு சொல்லு. கனிக்கு நீரிட்டு, கனிக்கு செத்தீரமிட்டு, கனிக்கு உயிர் கொடுத்து நல்ல ஆனந்த வழிபாடு செய்ய சொல்லு.
சரிங்க, பூஜை செய்ய வேண்டும். சரி சரி சாமி. சரி,
இந்த கனி வாகனத்துக்கு வச்சுக்கப்பா.
சரிங்க சாமி.
ஏன் சாமி மகளுக்கு வாந்தி எடுத்தது சாமி, காப்பாத்திக்கோ சாமி. ஒருத்தருக்கு அடி கொடுத்துரு சுவாமி. வாகனம்.
இந்த கனி வெளிப்புறம் இருந்து உள்புறம் வர இடத்துல வலதுபுறத்துல 6 நிமிஷத்துல பூமாதேவிக்கு செலுத்தி.
சரி சாமி.
சரிங்க சாமி.
இந்த மாலை மாசம் நேரத்துல நாங்க 3 பேரும் படி ஏறுவோம். ஏறுற நேரத்துல
சரி சாமி.
தீபம் ஏத்தி
சரிங்க சாமி.
சரி சாமி.
வரவழிச்சு ஆனந்தப்படுத்த சொல்லு.
சரி சாமி.
சரிங்க
சரி சாமி.
நானும் மடிப்பிச்சு ஆனந்தப்படுத்திக்கிறேன்.
சரி சாமி.
சரிங்க சாமி.
நல்லது பண்ணி கொடுத்துரு சாமி.
நாம இருக்க பயப்பட.
படியேறுவார்கள்.
நீ வாந்தி பண்ணக்கூடாது சாமி.
2 நாள் 2 பொழுது மாலை மாசம் நேரத்துல இந்த கனி பலிக்கடா கொடுத்து,
ஞாயிற்றுக்கிழமை.
சரிங்க சாமி.
மாலை மாசம் நேரத்துல இந்த கனி இல்லைன்னு இந்த மாலை மாசம் நேரத்துல பலிக்கடை சுத்தி போட்டு
இன்று சுத்தி போட வேண்டும்.
சரி.
மடிப்பிச்சை கொடி விட்டு போட்டுருவோம்.
இன்று சுத்தி போட வேண்டும்.
சரியா? ஆனந்தப்படுத்தி கொடுக்குற நாளை
அந்த அந்த பையன் வேறு கொஞ்சம் படிக்க மாட்டேங்கிறாங்க சாமி.
அது ஆனந்தமாய்க்கு. இந்த மகன் தனியா போனா அது ஆனந்தமாய்க்கு.
சரி சரிங்க சாமி.
அது நேருக்கு நேரு, ஆமா நேருக்கு நேரு இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குது.
அவன் அழுதுட்டே இருக்கிறான். சரி. யாரும் கூப்பிட்டு போயும் வைக்க மாட்டேங்கிறாங்க சாமி. எங்கள் வீட்லையும் இது இல்லைங்க. நகையும் கடை நகையை விருது மட்டும் கூப்பிட்டு போய் வைக்க மாட்டேங்கிறாங்க.
யாரும் கூட வைக்க மாட்டாங்க கூட இந்த காலகட்டத்துல.
போய் இருக்கவும் மாட்டேங்கிறானுங்க ஹாஸ்பிட்டலில். பரவாயில்ல கொண்டு சேர்த்துட்டு வேலைக்கு ஒரு நாள் கூட போக இல்லை.
கடவுள்
அவங்க சரி தம்பி பையன் தானே கொண்டு வந்து விட்டுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நம்ம பிள்ளைங்க வைக்கிறாங்க.
எந்த இடத்துல போனாலும் ஆறுதல் கிடையாது உனக்கு.
ஆமா சாமி.
எந்த இடத்துல போனாலும் எந்த ரத்தத்துல சேர்ந்ததா, எந்த இடத்துல போனா
பையனும் அதை புரிஞ்சு கொடுத்துக்க மாட்டேங்கிறானு. நான் என்ன இப்ப நல்லா இருந்தா ஒன்னாவே வச்சுக்கணும் இல்லைங்க சாமி.
குழந்தை
நீ சஞ்சலப்படுத்த வேண்டாம், யாமருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம்.
போறவா போல முன்னாடி தான் நினைச்சிட்டு போவேன்.
கைய
ஆனா என்ன நம்ம பையன் வேணா விட்டு இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குதுங்க. சரி அவன் இருந்து நல்லா படிச்சு வந்தா சரி.
கனி வச்சு வச்சு வழிபடு. சரியா தாயே?
இருக்கும்போது வருத்தப்படாது.
கனி வச்சு வழிபடு. வழிபட்டா இருக்கிற பாக்கியத்தையும் மனசு மாறி நிலைக்கிற பாக்கியத்தையும் உனக்கு நிலைநாட்டி கொடுக்கு. சரியா மகனே? ஆனா கனி வச்சு வச்சு ஒவ்வொரு விரதத்துக்கு வாங்கி கொண்டு போய் மகனை கொடுத்துறோம். அது எப்பவுமே தாமதப்படுத்த கூடாது. இல்லை என்றால் மனசு மாறிடும்.
சரி சரி.
சரியா? அதனால வச்சு வச்சு அனுதினமும் காலையில எந்திரிச்சுன்னா நெத்தியில நீரிட்டு கனிக்கு நீரிட்டு செந்தீரமிட்டு வழிபட்டுறோம். சரியா? உடையோடு பாதுகாத்துக்கோ.